ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து புதிதாக பிறந்து நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதுலேயும் வரக்கூடிய ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி அற்புதமான ஆவணி மாதத்தினுடைய அமாவாசையானது நிகழ இருக்குங்க. இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்களானது எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது, என்ன செய்யணும் செய்யக்கூடாது, எப்படி வழிபாடுகள் செய்யணும், என்ன மாதிரியான வழிபாடுகளை இந்த அமாவாசையில் செய்யும் பொழுது முன் ஜென்மத்தில் செய்திருக்கக்கூடிய பாவங்களானது தீர்க்கப்படும் அப்படின்றத பற்றியெல்லாம் கண்டிப்பாக இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ வீடியோ உங்களுக்கு ரொம்பவே வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். மேலும் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்கும். ஸோ நம்பிக்கையோடு தொடர்ந்து பாருங்கள், நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களானது இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன் பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எந்த ஒரு விஷயம், அதாவது நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே முக்கியமான ஒரு காரணம் என்ன அப்படின்னா கிரக நிலைகள் தாங்க. இந்த கிரகநிலைகள் ஒன்றோடு ஒன்று சேரும் பொழுது அல்லது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்திற்கு பயிற்சி ஆகும் பொழுதும் பல்வேறு விதமான மாற்றங்களை நம்முடைய வாழ்க்கையில் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ அதனுடைய அடிப்படையில் தான் நமக்கு நல்லது நடக்கிறதும் கெட்டது நடக்கிறதும் ஒரு சில விஷயங்கள் தடைகள் படுறதும் தாமதங்கள் ஆகிறதும் இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த கிரகநிலைகள் மட்டும்தான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சில வீடுகளில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா திருமண பாக்கியமே இருக்காது, ரொம்ப நாளாக இருக்கும், ஆனால் அவங்களுக்கு திருமணமே ஆகாது, தடைப்பட்டுட்டே இருக்கும். ஸோ காரணம் என்னென்னா அவங்களுக்கு உரிய சரியான கிரகநிலைகள் வந்து இல்லை, தசாபுத்தி சரியாக நடக்கலை அப்படிங்கிறது தான். இதே ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியத்திற்கான தடைகள் இருக்கும். பெரும்பாலும் இதுக்கு கிரகநிலைகள் ஒரு க தடைகளாகவும் காரணங்களாகவும் சொல்லப்பட்டாலுமே கூட முன்ஜென்மத்தினுடைய பாவ வினைகள் என்ன இருக்குது அப்படின்றதும் நம்ம பார்க்கணும். ஸோ அது அது நீங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அமாவாசைகளில் வழிபாடுகள் செய்யுங்க, முன்னோர்களை வழிபாடுகள் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறோம். இந்த முன்னோர்களை நீங்கள் வழிபாடுகள் செய்ய செய்ய தான் உங்களுக்கு நிறைய பாவங்களானது தீர்ந்து புண்ணியங்கள் கிடைக்கும். அதாவது தெளிவாக சொல்லணும்னா கர்மாக்கள் எப்படி இருக்கோ அதன்படி தான் அதற்கான பலன்கள் தான் கிடைக்கும். ஸோ நம்மளுடைய கர்ம வினைகள் நம்ம என்ன செய்திருக்கோம் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு பின்னாடி வந்து கிடைக்கிது. ஒரு சில நேரங்களில் நமக்கு ஏற்படக்கூடிய தடைகளும் தாமதங்களுமே கூட நல்லதாக கூட இருக்கும். ஸோ அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் கடந்து வரத்துக்கு பாருங்கள், பொறுமையாக இருங்க, நடக்கிறது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஸோ இந்த பதிவில் நீங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னாவே நிறைய விஷயங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் கன்னிராசிக்காரங்க இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு இருக்கீங்களோ மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஆவணி மாதத்தினுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில் மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு.
அதே நேரம் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியிலே இருக்கிறாரு. இதை வச்சு பார்க்கையில் ஒரு புறம் உங்களுக்கு என்னதான் பணம் உங்கள் கைக்கு வந்தாலுமே கூட இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா விரயங்கள் இருக்கும். பணம் வருதே அப்படின்னு நினச்சி நீங்கள் சந்தோஷமும் பட முடியாது, அதே போல் செலவுகள் இருக்கே அப்படின்னு நினச்சி கவலையும் பட முடியாது. அப்படி தான் இருக்கும். ஸோ இழப்புகளுக்கு எல்லாமே எதிர்பாராத குறுக்கீடுகளானது வந்துக்கிட்டே இருக்குங்க. யாரையும் நம்பி எதையும் செய்யாதீங்க, அதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயம். சொல்லப்போனால் நீங்கள் யாரையும் நம்பி எதுவும் செய்யவும் முடியாது உங்களால். அந்த மாதிரியான கிரக சூழ்நிலைகள் தான் இருக்குது. நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காரியங்கள் கூட அது திசை மாறி போயிடும். நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கவே நடக்காது. என்னடா நம்ம ஒன்று நினச்சோம் நடக்கு, இது ஒன்று நடக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் எது நடக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கப்பட்டிருக்கோ அதுதான் நடக்கும். அதாவது நம்ம ஆயிரம் விஷயங்களை வந்து நினைக்கலாம், அது எல்லாமே வந்து நடக்கணும் அப்படின்றது கட்டாயம் கிடையாது. ஸோ கிரகநிலைகளுக்கு ஏற்ப என்ன நடக்கணுமோ அது மட்டும்தான் நடக்கும். ஸோ மற்றது எதுவுமே வந்து நடக்கவே நடக்காது. திடீர் திடீர்னு கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதத்தில் சோதனைகள்லாம் வரலாம். சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாமல் நீங்கள் திணறுவீங்க. துணிவு தன்னம்பிக்கை இருந்தாலுமே கூட அதுவுமே உங்களுக்கு ஒரு கட்டத்தில் குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ நம்பிக்கையை வந்து இழக்க ஆரம்பிப்பீங்க. வரவை காட்டிலும் செலவுகள் அப்படின்றது அதிகரிக்க ஆரம்பிக்கும். அது ஆவணி அஞ்சாம் தேதிக்கு அப்புறம்லாம் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு சுக்கிரன் வந்துடுவார். ஸோ உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒம்பது இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு வராரு. அதனால் உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் இருக்கும். அபரிவிதமான நேரம் அப்படின்னு கூட எடுத்துக்கோங்களேன். பொதுவாக தனாதிபதி வலுவாக இருந்தாங்க அப்படின்னா எந்த காரியத்தையும் செய்யலாங்க, எதையும் துணிஞ்சு செய்யலாம். ஏன்னா உங்களுக்கு தனம் இருக்குது. ஆனால் அதுவே சரியில்லை அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் கைவிட்டுடணும். இந்த டைமில் கன்னிராசிக்காரங்க தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றிகள் கிடைக்கும். ஸோ அதனால் துணிஞ்சு செய்யுங்க. தொல்லை தந்துட்டு இருந்த எதிரிகள் கூட விலகி போயிடுவாங்க. ஆடை வேணுமா, ஆபரணம் வாங்கணுமா, எல்லாமே வாங்க முடியும். இதற்கான நேரம் இது. ஸோ ஒரு சில நேரங்களில் நம்ம ஒரு சின்னதாக ஒரு துணி வாங்கணும்னு கூட நினைப்போம், அதை கூட நம்மளால் வாங்கவே முடியாது. ஏன்னா அதெல்லாம் தடைப்பட்டுட்டே இருக்கும். அதுக்கான ஒரு டைமிங் வரும்போது கண்டிப்பாக அதை நம்ம வாங்கிடுவோம். அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவு கிடைக்க போகுது. ஸோ அவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும் பொழுது நீங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து செய்ய முடியும். எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றி அமைச்சிக்க முடியும். அரசியல் காலத்தில் உங்களுக்கு நல்ல வெற்றிகள் இருக்குது, நல்ல ஒரு வழி பிறக்க ஆரம்பிக்கும். மேலும் உங்களுக்கு வேலை இல்லையா, கண்டிப்பாக அந்த டைமில் முயற்சி பண்ணுங்கள். நிறைய வேலை வாய்ப்புகளும் வந்து கிடைக்க காத்துட்ருக்கு. மேலும் சிம்ம ராசிக்கு புதன் ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறமா வந்துடுவார். ஸோ உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதியான புதன் இப்போ விரயஸ்தானத்துக்கு வருவார். விரயஸ்தானத்துக்கு வரும் பொழுது பல வழிகளில் உங்களுக்கு விரயங்கள் ஏற்படும், பயணங்கள் அதிகரிக்கும். காலையில் ஒரு ஊர், மத்தியானம் ஒரு ஊர், மாலையில் ஒரு ஊர் அப்படின்ற மாதிரி நீங்கள் சுற்றிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு அலைச்சலானது இருக்கும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆரோக்கிய சீர்கேடுகளானது இருக்கும். சரியாக சாப்பிட முடியாது, சரியாக தூங்க முடியாது. ஓய்வு இல்லை அப்படின்னா நம்மளுடைய உடலில் வந்து சரியான இயக்கங்களானது இருக்காது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக வந்து டவுன் ஆக ஆரம்பிச்சிடுவீங்க. அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் அலைச்சலை பார்த்தீங்கனாலும் உங்களுடைய ஆரோக்கியத்தையும் அதே புறம் பார்த்துக்கோங்க. நம்பிக்கைக்குரிய பாத்திரமாக இருக்கக்கூடியவங்க, ஸோ நான் வந்து இவங்களை முழுசாக நம்புகிறேன் அப்படின்னு நீங்கள் யாரையாவது நம்பிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா, அவங்க உங்களை விட்டு இப்போ விலகி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதாவது நீங்கள் அவங்க வந்து உங்களுக்கு தீங்கு செய்துட்டு தான் போகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. வேறு வழிகள் எத்தனையோ இருக்குது. நீங்கள் அவங்கள தான் நம்பிட்டு இருந்திருப்பீங்க இந்த ஒரு விஷயத்துக்காக. ஆனால் அவங்க வந்து திடீர்னு வந்து மாறி போகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. நாடு மாற்றம் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் கண்டிப்பாக இந்த டைமில் போக முடியாது. நிறைய தடைகள் இருக்குது. அதனால் பொறுமையாகவே இருங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்ககிட்ட உங்களுக்கு வேலை வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் உங்களால் டக்குன்னு போய் அதில் ஜாயின் பண்ணவே முடியாது. அதே வெளிநாட்டில் ஏற்கனவே வேலை செய்துட்டு இருக்கவங்களுக்கு மாற்றங்களானது கிடைக்கும். ஆனால் அது எல்லாமே பார்த்திங்கன்னா நீங்கள் விரும்பக்கூடிய விதத்தில் இருக்குமா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறிதாங்க. உங்களுக்கு விருப்பமே இல்லாமல் ஏதாவது ஒரு மாற்றங்கள் உருவாகும். இந்த காலகட்டங்களில் துளாராசிக்கு ஆவணி மாதம் இருபத்தி ஒம்போதாம் தேதி எப்போ செவ்வாய் வந்துடுறாரு. ஸோ அது உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூணு எட்டு இந்த இடங்களுக்கு அதிபதியான கிரகம் தான் செவ்வாய். அவர் தனஸ்தானத்திற்கு வரக்கூடிய நேரம் தன்னுடைய வீட்டை தானே வந்து பார்க்குறாரு. அதனால் உங்களுக்கு சொந்தங்களால் நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய நெருங்கிய சொந்தங்களால் நன்மைகள் ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் துணிஞ்சு எந்த ஒரு முடிவு வேணாலும் எடுக்கலாம். துணிந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளால் மற்றவங்க வந்து ஆச்சரியப்பட்டு போவாங்க. எதையுமே திட்டமிட்டு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல வெற்றிகள் இருக்குது. அதனால் எதையும் பிளான் பண்ணுங்கள். வருமான பற்றாக்குறையானது அகல ஆரம்பிக்கும். ஆவணி மாதத்தினுடைய இறுதி ஆக ஆக உங்களுக்கு பற்றாக்குறைகள் எல்லாம் விலக ஆரம்பிச்சிடும். சொத்துக்கள் விற்பனையாகாமல் இருக்குன்னா அதெல்லாம் விற்பனையாகும். விற்பனையின் மூலமாக லாபங்களும் இருக்குது. உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் இருப்பாங்க. ஆவணி முப்பதாம் தேதி அன்னைக்கு சிம்மராசிக்கு சுக்கிரன் வராரு. உங்கள் ராசிக்கு ரெண்டு ஒம்பது இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் விரயஸ்தானத்திற்கு வரக்கூடிய நேரத்தில் விரயங்கள் கண்டிப்பாக இருக்கும். இந்த விரயங்களை முடிஞ்ச அளவுக்கு சுப விரயங்களாக மாற்றுவதற்கு பாருங்கள். அதனால உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும். வீடு மாற்றம், ஊர் மாற்றம் இதெல்லாம் வந்து உறுதியாக ஆகும். நீங்கள் எங்கேயும் போகணும்னு ரொம்ப நாள் நினச்சிட்டு இருப்பீங்க, முடியாமல் இருந்திருக்கும். இப்போ கண்டிப்பாக வந்து மாற்றிக்கலாம். டைமிங் கரெக்டாக இருக்குது. கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட இடையூறுகள் கூட இப்போ விலக ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுடைய வளர்ச்சியில் நிறைய தடைகளானது இருக்கலாம். அந்த வளர்ச்சியில் இருக்கக்கூடிய தளர்ச்சியை வந்து நீங்கள் பெருசு பண்ணிக்காமல் கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குரிய நேரம் வரும் பொழுது மாற்றம் பெறும். இதிலிருந்து விடுபடணும் அப்படின்ற நினைக்கக்கூடியவங்களாம் அனுபவம் மிக்கவங்கள்ட்ட ஆலோசனைகளை கேட்டுக்கோங்க. அவங்களுடைய ஆலோசனைகள் தான் வந்து நமக்கு நிறைய கை கொடுக்கும். அதனால் அனுபவம் மிக்கவங்கள்ட்ட நீங்கள் கூச்செல்லாம் பார்க்காதீங்க. உங்களுக்கு என்ன வேணும், என்ன தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்களா, உங்களுடைய முயற்சியில் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் கண்டிப்பாக இருக்குது. தொழில், வியாபாரம் இப்படி எல்லாமே வந்து சூப்பராக இருக்குங்க. பழைய வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கும் லாபங்களானது கண்டிப்பாக இருக்குது. மேலும் கலைஞர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திருப்பம் இந்த ஆவணி மாதத்தில் ஏற்பட போகுது. கல்வி பயிலக்கூடிய மாணவ மாணவிகளே படிப்பில் அக்கறையானது அதிகரிக்குங்க. குறிப்பாக பெண்களுக்கு உடல்நிலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படலாம். ஸோ கன்னிராசியுடைய பெண்கள் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உடன்பிறப்புகளெல்லாம் அனுசரித்து போங்க. அவங்களும் நீங்கள் அனுசரித்து போனீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும். ஸோ கன்னிராசி நேயர்களே, ஆவணி மாதத்தில் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா பொறுமையாக இருங்க. நடக்கக்கூடிய அத்தனையுமே வந்து கிரகநிலைகளுடைய அடிப்படையில் தான். மேலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறதுக்கும் கிரகநிலைகள் மூலமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைவதற்கும் உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனசார நினச்சிக்கிட்டு மூன்று முறை உங்களுடைய பேரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்ல விஷயங்களானது நடக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.